வணக்கம். வேலூர் மாவட்ட அதிமுக வேட்பாளர் டாக்டர் பசுபதி ரொம்ப டென்ஷனாக இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் வெற்றி பெறாரா வெற்றி பெறலையா அப்படிங்கிறத தாண்டி அவர் வந்து டாக்டர் தொழிலாக அரசு மருத்துவர் வேறு. அந்த வேலையை பார்த்துட்டு ஒழுங்காக அவர் தனியாக ஒரு கிளினிக் ஒன்று நடத்திக்கிட்டு இருந்தார். அந்த கிளினிக்கையும் பார்த்துக்கிட்டு சும்மா அமைதியாக இருந்தார். கட்சிக்குள்ளே வாங்க, உங்களுக்கு வேட்பாளர் பதவி கொடுத்துட்றோம், நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, ஜெயிச்சிங்கன்னா எம்பி ஆயிடுவீங்க, எம்பி ஆனீங்கன்னா நீங்கள் வந்து பயங்கரமாக செயல்படலாம், டெல்லி வரைக்கும் உங்கள் செல்வாக்கு உயர்ந்துடும் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியா அப்படின்னு ஒரு நாள் ஃபுல்லாக கனவு கண்டு அந்த வாழ்க்கையெல்லாம் நினச்சி பார்த்து டக்குன்னு என்ன செஞ்சார், அரசு பதவியை ராஜினாமா பண்ணார். கிளினிக்கை வச்சுக்கிட்டு நம்ம வேட்பாளர் டாக்டர் அப்படின்னாலே ஒரு மதிப்பு மக்கள் மனசில் இருக்கும், நம்ம வந்து அதை வச்சே நம்ம ஓட்டு வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு இருந்தது. சரி, வேட்பு மனுலாம் தாக்கல் பண்ணிட்டாரு. டாக்டர் பசுபதி யார் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற அதிமுக கட்சிக்காரங்களுக்கே தெரியல. வேட்பு மனு கொண்டுட்டு போயிட்டு இருக்கும்போதே யார் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி வேட்பாளர்கிட்டே அதிமுக நிர்வாகிகள் கேட்டிருக்காங்கன்னா பார்த்துக்கங்களேன். அந்த அளவுக்கு தான் பசுபதியை வந்து அறிமுகம். இவர் எப்பப்பா கட்சிக்குள்ளே சேர்ந்தார், என்ன போராட்டத்தில் இப்போ கலந்துக்கிட்டாரு, யாருன்னே தெரியாது, இவருக்கு போய் எப்படி எடப்பாடி பழனிசாமி கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. அவர்கிட்ட பணம் இருக்குப்பா, அவர் வந்து செலவு பண்ணுவார், கட்சியை வந்து ரெட்டையில நிற்க போகிறாரு, ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அவர் இருக்கிறாரு. பணத்தை ஒரு செலவு பண்ணுறதுக்கு தானே கொடுக்க முடியும், நம்மளை மாதிரி ஏழைகளுக்காக நம்மளை எம்பி ஆக்குவார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி நிர்வாகிகள்லாம் யோசிக்கிட்டு பசுபதி பின்னாடியே போனால் பசுபதியும் பெருசாக வந்து கண்டுக்கவே இல்லை. அதனால் அதிமுக நிர்வாகிகள் ரொம்ப அதிருப்தியாக இருந்தாங்க. பசுபதியை யார் ரெக்கமெண்ட் பண்ணா அப்படின்னா நம்ம மாஜி தான், வீரமணி, முன்னாள் அமைச்சர் வீரமணி தான் வந்து என்ன செஞ்சுருக்காரு, எடப்பாடி பழனிசாமிக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. டாக்டருங்க, நல்ல காசு உள்ள பார்ட்டிங்க, பச உள்ள பார்ட்டிங்க, செலவு பண்ணுவாருங்க, தலைமையை எதிர்பார்க்க மாட்டாருங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து இது வாங்கி கொடுத்துட்டார், சீட்டை வாங்கி கொடுத்துட்டார். சீட்டை வாங்கி கொடுத்த பிறகு அவர் நின்றுட்டு என்ன செஞ்சார், இருக்கிற காசெல்லாம் செலவாயிருச்சு, வேறு என்ன பண்ணுறது அப்படின்னோடனே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, தலைமையிலேருந்து பணம் தருவாங்க, நீங்கள் இப்போதைக்கு நீங்கள் செலவு பண்ணணுன்னா உங்கள் சொத்தெல்லாம் அங்கங்கே பத்திரத்தெல்லாம் அடகு வச்சு நீங்கள் வாங்கி அந்த காசெல்லாம் வாங்கி செலவு பண்ணுங்கள், மீதி தலைமை வந்து கடைசி நேரத்தில் உங்களுக்கு நிறையா ஸ்வீட் பாக்ஸ்லாம் கொடுப்பாங்க, அப்படி கொடுக்கும்போது அதுலேருந்து நீங்கள் உங்கள் சொத்தெல்லாம் மீத்துக்கங்க அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்கா, வீரமணி சொல்லிட்டார். இவருக்கு டாக்டர் தானே, இவருக்கு பெரிய அளவில் இந்த பத்திரமெல்லாம் அடமானம் வச்சு வாங்குறது போகிறதெல்லாம் தெரியல அவருக்கு. அதனால் வீரமணிகிட்ட என்ன செஞ்சிடறாரு, கொடுத்து, அண்ணே நீங்களே வச்சு கொடுத்துருங்கண்ணே, ஏதாவது ஒரு நல்ல இடமா பார்த்து வச்சு கொடுத்துட்டிங்கன்னா நமக்கு செலவும் பண்ணிடுங்க, நமக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லி சொத்து பத்திரத்தெல்லாம் கொடுத்துட்டாரு. எல்லாத்தையும் அடமானம் வச்சுட்டாரு, செலவும் பண்ணிட்டாரு. இப்போ கடைசி நேரத்தில் ஸ்வீட் பாக்ஸ்லாம் நிறையா வந்திருக்கு, எடப்பாடி பழனிசாமிகிட்டேருந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு டாக்டர் பசுபதிக்கு பிரச்சாரத்தப்போ தெரிஞ்சிருச்சு. உடனே சந்தோஷமாயிட்டார், நம்ம சொத்தெல்லாம் மீட்டலாம்ப்பா அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கும்போது தான் அதில் ஒரு அணுகுண்டே விழுந்து போச்சு. எடப்பாடி பழனிசாமிகிட்டேருந்து ஒரு விஷயம், நீங்கள் வந்து செலவு பண்ணக்கூடாது, கடைசி நேரத்தில் எந்த யாருக்குமே பணப்பட்டுவாடா கொடுக்கக்கூடாது, பூத் ஏஜென்ட்டுகளும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு திமுக தலைமையோ பாஜக தலைமையோ உத்தரவு போட்டிருக்கு. இதனால என்ன செஞ்சார் எடப்பாடி பழனிசாமி, எந்த நாடாளுமன்ற தொகுதியில், தமிழ்நாடு ஃபுல்லாக நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளர் யாரும் செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரிக்டாக ஒரு உத்தரவு போட்டார்.
கொடுத்த பணத்தெல்லாம் வாபஸ் வாங்கிட்டார். இது பசுபதிக்கு தெரிஞ்சோன்னா ரொம்ப அப்செட் ஆகிட்டார். இப்போ சொத்து பத்திரம்லாம் வச்சுருக்கிறோம், அதை வந்து கடைசி நேர பணப்பட்டுவாடாவில் நம்ம வந்து அதை எடுத்து சொத்து பத்திரத்தெல்லாம் மீட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் அவர் சொத்தெல்லாம் வீரமணிகிட்ட கொடுத்து அடமானம் வச்சுருந்தார் பசுபதி. இப்போ வந்து அந்த சொத்துக்கள் எல்லாம் மீட்க முடியாது. ஒரே ஒரு வேலை தான் அவருக்கு இருக்குது. இப்போது அவர் ஜெயிச்சாதான், ஜெயிச்சா எம்பி ஆவார். எம்பி ஆனால் அதன் மூலமாக தொகுதி நலத்திட்ட உதவிகள்லாம் இருக்குல்ல, அதன் மூலமாக ஏதாவது சொத்தை மீட்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறார். அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மி தான். ஏசி சண்முகம் அங்கிட்ட அடித்து நவுத்துவார் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர் ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு விதமான ஒரு பதட்டத்தில் பயத்திலே இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியை நம்பி, முன்னாள் மாஜியை நம்பி, வீரமணியை நம்பி நம்ம போய் டாக்டர் தொழிலையும் கவர்மெண்ட் அரசு டாக்டர் பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு இப்போ சொத்தையும் விட்டுட்டு கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி சம்பாரித்த பணம் அத்தனையுமே போச்சு இந்த தேர்தலில் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது மாஜி வீரமணி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு உற்சாகமாக பசுபதியை பண்ணுறதுக்கு இந்த தடவை நீங்கள் தோற்றிங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சட்டமன்ற தேர்தல் 2026 உங்களுக்கு ஒரு சட்டமன்ற தொகுதியை கண்டிப்பாக நான் வாங்கி கொடுக்குறேன், எடப்பாடி பழனிசாமி உத்தரவாதம் கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு உற்சாக டனி கொடுத்துருக்கார். இன்னுமாயா இருக்கிற ஹாஸ்பிட்டலையும் விற்றுட்டு என்னைய வந்து நடுத்தருவில் கொண்டாந்து நிப்பாட்டணும்னு உங்கள் முடிவு பண்ணிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சாலும் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் அப்படியே பசுபதி வெளியவும் சொல்ல முடியாமல் உள்ளே அழுகிறேன் வெளியே சிரிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறதுக்கெல்லாம் சிரிச்சுட்டு அப்படியே கையெடுத்து கும்பிட்டுட்டு, போதும்டா உங்கள் சகவாசமே, அரசியல்வாதினா இப்படி தான் இருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி பசுபதி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வேலூர் அதிமுகன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வேலூர் பகுதியாக இருந்தால் இதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.